பறவை காய்ச்சல் என்பது உறுதி செய்யப்படவில்லை. இருப்பினும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கால்நடை உதவி மருத்துவர்களுக்கு உரியவாறு அறிவுரை வழங்கப்பட்டு அதை வந்து மானிட்டர் பண்ண சொல்லியிருக்கிறோம். கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு வரக்கூடிய வாகனங்கள் அனைத்தும், அதாவது கோழி சம்பந்தப்பட்ட கோழி, கோழி எரு, வாத்து, வாத்து முட்டை, கோழி முட்டை மற்றும் குஞ்சு, இதோட மூவ்மெண்ட் அத்தனையும் வந்து நாம் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம். கேரளாவிலிருந்து கோயம்புத்தூர் வழியாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடியது அனைத்தும் சோதனை சாவடிகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு திருப்பி அனுப்பப்படுகிறது. இதில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதில் இதுவரை பறவை காய்ச்சல் என்பது உறுதி செய்யப்படவில்லை. எல்லாமே நெகட்டிவ் என்ற அடிப்படையில் தான் இருக்கிறது. சமீபத்தில் கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் இரண்டு இடங்கள்ல வந்து இரண்டு கிராமங்கள்ல வந்து வாத்துகள்ல அதிகமான இறப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து அது வந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆய்வின் முடிவில் ஹெச் ஃபைவ் என் ஒன்ங்கிற ஒரு நச்சுயிரினால அந்த கிருமி வந்து பறவை காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஸோ அதனால வந்து கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு வரக்கூடிய வாகனங்கள் அனைத்தும், அதாவது கோழி சம்பந்தப்பட்ட கோழி, கோழி எரு, வாத்து, வாத்து முட்டை, கோழி முட்டை மற்றும் குஞ்சு, இதோட மூவ்மெண்ட் அத்தனையும் வந்து நாம் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம். கேரளாவிலிருந்து கோயம்புத்தூர் வழியாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடியது அனைத்தும் சோதனை சாவடிகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு திருப்பி அனுப்பப்படுகிறது. அதே போல கோயம்புத்தூரில் இருந்து கேரளாவுக்கு செல்லக்கூடிய இந்த கோழி மற்றும் முட்டைகள் அனை அனைத்தும் நம்மளோட சான்றின் அடிப்படையில் ஆய்வு மேற்கொண்டு அனுப்பப்பட்டு வருகிறது. கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோழி பண்ணைகள் இருக்குது. இந்த கோழி பண்ணைகளிலிருந்து இதுவரைக்கும் சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா நானூத்தி முப்பத்தி ரெண்டு மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு இதோட வந்து ஆய்வுக்குட்படுத்தப்பட்டது. இதன் முடிவு என்னன்னா வந்து எதுவுமே வந்து பாசிட்டிவ், அதாவது உறுதி செய்யப்படவில்லை. பறவை காய்ச்சல் என்பது உறுதி செய்யப்படவில்லை. இருப்பினும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கால்நடை உதவி மருத்துவர்களுக்கு உரியவாறு அறிவுரை வழங்கப்பட்டு அதை வந்து மானிட்டர் பண்ண சொல்லியிருக்கிறோம். பீரியாடிக்கலாக மானிட்டர் பண்ண சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் நீர்நிலைகள் இருபத்தி மூணு நீர்நிலைகள் கண்டறியப்பட்டுள்ளது. அதில் வந்து இருக்கக்கூடிய மைக்ரேட்டரி பேர்ட்ஸுங்கிறக்கூடிய அந்த பறவைகளின் வருகையும் கண்காணிப்பதோடு அதில் இருந்து சாம்பிள், அதிலிருந்து மாதிரிகள் எடுக்கப்பட்டு அவ்வப்போது, அதாவது இதில் மாதத்திற்கு இர இருநூறு மாதிரிகள் எடுக்கப்பட்டு ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் வந்து ஏடிஐயு என்ற கால்நடை நோய் புலனாய்வு பிரிவின் மூலமாக இப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதில் இதுவரை பறவை காய்ச்சல் என்பது உறுதி செய்யப்படவில்லை. எல்லாமே நெகட்டிவ் என்ற அடிப்படையில் தான் இருக்கிறது.